கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் வட்டம் லாலாப்பேட்டை பகுதியை சார்ந்தவன் நான். இந்த வண்டியும் லாலாப்பேட்டை சார்ந்தது தான். தற்பொழுது இருக்கின்ற இடம் திண்டுக்கல் மாவட்டம் பழனி ஒட்டன்சத்திரம் என்ற இருக்கின்ற இடத்தில் இந்த வீடியோ எடுக்கின்றேன். திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியாளர் மற்றும் கரூர் திருச்சி மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு தற்பொழுது முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் 3 மாவட்டத்துக்கு சென்று தொடர்ந்து கோரிக்கை வைத்து தற்பொழுது வேண்டுதலாக நிறைவேற்றப்பட்டு வருகிறது. இந்த சாலை பழனி ஒட்டன்சத்திரத்துக்கு இடையில் உள்ள இந்த சாலை மிகவும் ஃபேமஸாக இருக்கிறது. இந்த சாலையில் சென்ற நல்ல உள்ளங்கள் அவர்கள் அனைவருக்குமே தெரியும் இந்த சாலையை பற்றி எப்படி இருக்குது அப்படின்ட்டு. அதேபோல் கொடுமுடி இதிலிருந்து கரூர் வருகின்ற சாலை போய் இப்போ போய் பாருங்கள், மிகவும் அருமையாக நம்பர் 1ஆக இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்ட ஆட்சியாளர் தான் நான் கூறுவேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருச்சியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீரங்கம் திருவினைக்காவல் மேம்பாலம் வழியாக செல்கின்ற சாலையை பாருங்கள், தற்பொழுது மிகவும் அருமையாக உள்ளது. அதுவும் திருச்சி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் இதே வாகனம் சென்று கோரிக்கை வைத்ததுனால தான் தொடர்ந்து வெற்றியாகவே உறுதியாகவே அமைந்து உள்ளது என்பது நான் உறுதியாகவே தெரிவிப்பேன். ஆனால் எனக்கு வீட்டுக்கும் கடைக்கும் அப்பொழுது நடக்க முடியாமல் மிகவும் சிரமப்பட்டேன். அதாவது கொஞ்சம் தூரம் கூட நடக்க முடியாமல் சிரமப்பட்டேன். ஆனால் இறைவன் அருளில் வாட்ஸ்அப்பில் பதிவு செய்து தொடர்ந்து 3 முறை 4 முறை பதிவு செய்து 10 நாட்கள் முறையாக தூங்காமல் யாராவது இறைவன் உருவத்தில் உதவி செய்வார்களா என்று நினைத்து, ஆனால் 4 ஆண்டுகளாக தொடர்ந்து 2 ஆலயங்கள் அன்னதானம் செய்து வருகின்றேன். ஆனால் தெய்வங்கள் எனக்கு வந்து கைவிடவில்லை. வெற்றியாகவே தொடர்ந்து இதுவரை எனக்கு அமைந்து வருகிறது. அதே போல்தான் இந்த வாகனம் தொடர்ந்து வாரம் ஒரு முறை திருச்சி, கொடுமுடி, பழனி பல ஆலயங்கள் தொடர்ந்து சென்று வருகின்றேன். அனைத்தும் வேண்டுதலும் வெற்றியாகவே தொடர்ந்து அமைந்து வருகிறது. நேற்று எங்கள் பகுதியில் ஒரு 10 நபரிடம் போய் உதவி கேட்டேன். பழனிக்கு வருவதற்கு பெட்ரோலுக்கு ஒரு ரூபாய் இல்லைன்னு கேட்டேன். ஆனால் சில நபர்கள் பார்க்கலாம் தம்பி அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் தங்கத்துரை சிந்தலாவாடி சேர்ந்த வக்கீல் அவரிடம் கேட்டபொழுது, என்ன நாகராஜ் வேணும், உனக்கு எவ்வளோ காசு வேணும் அப்படின்னாரு. எனக்கு அதிகமாகலாம் வேண்டாம், ஒரு 200 ரூபா கொடுத்தா போதும், எனக்கிட்ட கொஞ்சம் கையில் காசு இருக்குது, அதை நான் போட்டு நாளைக்கு நான் பழனி போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னவொடனே அவர் வந்து 200 ரூபா கொடுத்தாரு. அவர் கொடுத்த தொகை வைத்து தான் பெட்ரோல் வாகனத்துக்கு போட்டு காலையில் 5:30 மணிக்கு கிளம்புனேன். 5:30 மணிக்கு கிளம்பி 6:30 மணி 7 மணி இருக்கேன். அரவக்குறிச்சி பள்ளப்பட்டியில் வந்தால் நல்லா சிறிய அளவு மழை, அதாவது தொப்பையாக நனைஞ்சு போய் அளவுக்கு நல்லா மழை பெஞ்சிச்சு. அப்பயே நினச்சேன், ஏன்னா இந்த சாலை சம்மந்தமாக மனு கொடுக்க பொழுது, மாவட்ட ஆட்சியரோட மனு கொடுக்க பொழுது மழை பெஞ்சிச்சு. அப்போ வந்து பார்த்தோன்னா நான் வந்து மேகமூட்டமாக வருது, மழை பெஞ்சிச்சு. அப்போ வந்து திண்டுக்கல் போயிட்டு வரப்போ, ஏன்னா பைபாஸில் தான் போனேன். அப்போல்லாம் அவன் அதான் நினச்சி பார்த்தேன், அதாவது இந்த வாகனத்தில் சென்று மழை பெய்து வேண்டுமென்றால் சக்ஸஸ் ஆனது இந்த வாகனம் தான். மேட்டூர் அணை நிரம்பியது 2 ஆண்டு பல ஆலயங்கள் தொடர்ந்து வேண்டுதல் தொடர்ந்து வெற்றியாகவே இந்த வாகனத்தை தான் நான் கூறுவேன். இப்போ கூட நான் வீடியோ போட்டனா கூட எங்கள் ஊரில் கூட சொல்லுவானுங்க, இவனுக்கு ஏன் தேவையில்லாத வேலையா எல்லாம் வந்து அப்படின்னு கூட சொல்லுவானுங்க. ஏன்னா அவங்க வந்து நம்ம அவங்கள பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது. ஏன்னா அதாவது இறைவன் போல் சில நல்ல உள்ளங்கள் உதவி செய்வார்கள். அவர்கள் நல்லா இருக்க வேண்டும் நினைத்தோம் என்றால் கண்டிப்பாக நம்ம இறைவன் போல் தான் அவர்கள் உதவி செய்வார்கள். தற்பொழுது கூட இப்போ பெட்ரோல் வந்து கம்மியாக தான் இருக்குது. முரளி கள்ளப்பள்ளி முரளிகிட்ட இப்போ தான் ஃபோன் பண்ணி பேசினேன். முரளி எனக்கு வந்து பெட்ரோல் கொஞ்சம் கம்மியாக இருக்குது முரளி அப்படின்னு சொன்னோடனே, உனக்கு எவ்வளோ வேணும் அப்படின்னாரு. இல்லை எனக்கு 1 லிட்டருக்கு மட்டும் போதும் அப்படின்னு. உடனே தான் நான் இப்போ உடனே அவனுக்கு உடனே அனுப்புகிறேன், நீ பெட்ரோல் போட்டுக்க அப்படின்னாரு. ஸோ முரளி வந்து பார்த்தோன்னா திருப்பதி போகிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அவர் உதவி பண்ணியிருக்காரு. திருப்பதி போகிறப்ப வந்து பார்த்தோன்னா ஒரு ரூபா இல்லாமல் போனேன். போயிட்டு அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா 3-4 பேர் உதவி பண்ணியிருக்காங்க. அவங்க பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாளை நோட்டீஸ் அடிப்போம். இந்த அடுத்த மாதம் நோட்டீஸ் அடிக்கும் பொழுது யார் யார் உதவி செய்தார்கள் என்று இந்த மாதம் உதவி செய்த நபர்கள் அனைத்து பேரையும்.